Hello friends, welcome to Velrajan Crime Diaries. Finally I am back from vacation. I miss you lot. இதுக்கப்புறம் நிறைய ரெகுலராக வீடியோ போடுறேன் நான். இன்னைக்கு நம்ம இந்திய தலைநகர் டெல்லியில் நடந்த ஒரு ட்ரிபிள் மர்டர் கேஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கை நீங்கள் பெற்றோர்களாக இருந்தால் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒரு குழந்தை வளர்ப்பில் நம்ம எந்த மாதிரி விஷயங்கள்லாம் கரெக்டாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கேஸ் ஒரு சரியான உதாரணம். 2024ஆம் வருஷம் நம்ம இந்திய தலைநகர் டெல்லியில ராஜேஷ்குமார் அண்ட் கோமல்ங்கிற தம்பதிகள் ஒரு சந்தோஷமான திருமண வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ராஜேஷ்குமார் ஆர்மியில ஒர்க் பண்ணிட்டு ரிட்டையர் ஆயிட்டாரு. அவருக்கு 56 வயசாகுது. அவங்க மனைவி கோமலுக்கு 50 வயசாகுது. இந்த தம்பதிகளுக்கு மொத்தம் 2 குழந்தைகள் இருக்கு. 23 வயசுல கவிதாங்கிற ஒரு பெண்ணும் 20 வயசுல அர்ஜுன்கிற ஒரு பையனும் இருக்காங்க. இவங்க 2 பேருமே காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க. இவங்க 2 பேரும் என்னதான் நல்லா படிச்சா கூட கவிதாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா கிளாஸ்ல நம்பர் 1 ஸ்டூடெண்டா இருப்பாங்க. அவங்களுக்கு எப்பவுமே படிப்பு மேலதான் இன்ட்ரெஸ்ட். பட் இவங்க ரெண்டாவது பையன் அர்ஜுனை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவன் என்னதான் கொஞ்சம் ஸ்மாரா படிச்சா கூட அவனுக்கு ஸ்போர்ட்ஸ்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அவனுக்கு தான் ஒரு பாக்ஸர் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையா உழைச்சிட்டு இருக்கான். மொத்தத்துல ஒரு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை, ஒரு ரிட்டையர்டு லைஃப், எனஃபான மணின்னு இந்த தம்பதிகளோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருக்க இந்த நேரத்துல தான் இவங்க வாழ்க்கையில ஒரு பேராபத்து நிகழுது. டிசம்பர் மாசம் 4ஆம் தேதி 2024ஆம் வருஷம் இந்த தம்பதிகளுக்கு திருமண நாளுங்கிறதுனால அன்னைக்கு பயங்கரமா செலிப்ரேட் பண்ணலாங்கிற மாதிரி ஒரு முடிவோட இருக்காங்க. ஃபேமிலியோட வெளியில போயிட்டு ஒரு டின்னர் போலான்னு ஒரு பிளான் வச்சிருக்காங்க. இந்த டயத்துல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்களோட கடைசி பையன் அர்ஜுன் பாக்ஸிங் ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கிறதுனால அவரோட ஒரு daily day to day activity எப்படி இருக்கும்னா, காலையில 5 மணிக்கு எந்திரிப்பாரு. 5:30 மணிக்கு கிளம்பி ஜிம்முக்கு போயிட்டு 6:45க்கு தான் வீட்டுக்கு வருவாரு. அதுக்கப்புறம் தான் தன்னோட கல்லூரி படிப்பை எல்லாமே கண்டினியூ பண்ணுவாரு. ஸோ இந்த மாதிரி தான் ஸ்பெசிஃபிக்கான அந்த நாள்ல காலையில 5:30 மணிக்கு எந்திரிச்சு 5:45க்கு ஜிம்முக்கு போக ரெடி ஆகுறாரு. பட் அன்னைக்கு தன்னோட அம்மா அப்பாவுக்கு வெட்டிங் டேங்கிறதுனால தன்னோட அம்மா அப்பா ரூமுக்கு போயிட்டு அவங்களுக்கு திருமண நாள் வாழ்த்து சொன்னதுக்கு அப்புறம் இவர் ஜிம்முக்கு கிளம்பி போறாரு. கிட்டத்தட்ட ஒரு 5:50க்கு ஜிம்முக்கு கிளம்பி போறாரு. கரெக்டா 6:50 மணிக்கு திரும்ப வீட்டுக்கு வர்றாரு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அவர் ஜிம்மில் இருந்து வீட்டுக்கு வரும்போது வீட்டுக்கு உள்ள நுழையும் போதே ஒரு வித்தியாசமான சூழ்நிலையை உணர்றாரு. வீட்டோட முன்கதவுகள் திறந்திருக்கு. வீடை திறந்துட்டு உள்ள போனவருக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. அதாவது அந்த வீடு எப்படி இருக்குன்னா, கிரவுண்ட் ஃப்ளோர்ல அவங்க சகோதரி கவிதாவோட ரூம் இருக்கும், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல அவங்க அம்மா அப்பா ரூம் இருக்கும். இவர் வீட்டுக்குள்ள போகும்போதே அவரோட அக்கா கவிதாவோட ரூம் திறந்திருக்கிறத பாக்குறாரு. அப்படி ரூமை திறந்து உள்ள போனவர் பயங்கரமா கத்தி கூச்சலிடுறாரு. Because அந்த பெட்ரூம்ல அவங்க அக்கா கவிதா சடலமா இருக்காங்க. எங்க பார்த்தாலும் ரத்த வெள்ளமா இருக்கு. உடனே பதட்டமானவர் மேல தன்னோட அம்மா அப்பா கிட்ட போய் சொல்லலான்னு போய் அவங்க அம்மா அப்பா பெட்ரூமுக்கு போனவருக்கு இன்னொரு பேரதிர்ச்சியும் காத்துட்டு இருக்கு. அவங்க அம்மா அப்பா 2 பேருமே ரத்த வெள்ளத்துல மிதந்துட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்தத்துல இந்த 3 பேரையும் வீட்டுக்குள்ள வந்த நபர்கள் கழுத்தை அறுத்து கொலை பண்ணிருக்காங்க.
இந்த 3 பேரோட சடலத்தை பார்க்க விட்டு அர்ஜுன் பயங்கரமா கத்தி கூச்சலிட்டு வீடை விட்டு பயங்கரமா கத்திட்டு ஓடி வர்றதை பார்த்து பக்கத்து வீட்டுக்காரங்களாம் என்னப்பா ஆச்சுன்னு கேட்கும்போது வீட்டை நோக்கி கையை காட்டுறாரு. உடனே பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் உள்ள போய் பார்க்கறாங்க. வீட்டுக்குள்ள 3 சடலத்தை பார்க்க விட்டு உடனே இதை பத்தி போலீஸுக்கு தகவல் கொடுக்குறாங்க. அடுத்த 10 நிமிஷத்துக்குள்ளே டெல்லி போலீஸ் இந்த கிரைம் சீனுக்கு வர்றாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எந்த ஒரு கிரைம்லையும் கிரைம் சீன்ல என்ன பார்ப்பாங்கன்னா ஏதாவது ஃபோர்ஸ் என்ட்ரி இருக்கான்னு பார்ப்பாங்க. இந்த கிரைம் சீனை பொறுத்த வரைக்கும் ஃபோர்ஸ் என்ட்ரி எதுவுமே இல்லை. That means இந்த 3 பேத்துக்கும் நெருக்கமான ஒரு நபர் தான் இவங்களை கொலை பண்ணிருக்கணும். Because வந்த கொலைகாரனை தெரிஞ்சவங்க அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் இந்த தம்பதிகள் வீட்டுக்குள்ள விட்டுருக்காங்க. ஒருவேளை இவங்களுக்கு திருமண நாள்ங்கிறதுனால வாழ்த்து சொல்ற மாதிரி அந்த கொலைகாரன் வீட்டுக்குள்ள வந்து இவங்களை கொலை பண்ணிட்டு போயிருக்கலாமோ அப்படிங்கிற ஆங்கிள்லையும் போலீஸ் திங்க் பண்றாங்க. ஒட்டுமொத்தத்துல எந்தவித ஃபோர்ஸ் என்ட்ரியும் கிடையாது. மேலும் வீடை ஃபுல்லா தரோவா செக் பண்ணி பார்க்கும்போது வீட்டுக்குள்ள எந்த ஒரு பொருளும் திருடு போலங்கிறதுனால இது ஒரு ராபரிக்காக செய்யப்பட்ட கொலை இல்லைங்கிறது மட்டும் போலீஸுக்கு தெரியுது. சரி, ஓகே, ராபரிக்காக செய்யப்படல, ஃபோர்ஸ் என்ட்ரியும் இல்லை, பட் அந்த வீட்டுக்குள்ள வந்த நபர் அவங்களுக்கு தெரிஞ்சவனா இருந்தா கண்டிப்பா இவங்களுக்கு நெருக்கமான ஒரு நண்பரோ இல்ல குடும்ப உறவுகளோ தான் இந்த கொலைகாரனா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. காலங்காத்தால 6 மணிக்கு நம்ம இந்திய தலைநகர் டெல்லியில மக்கள் பரபரப்பா இயங்க ஆரம்பிக்கிற இந்த சூழ்நிலையில ஒரு வீட்டுக்குள்ள புகுந்து ஒட்டுமொத்த குடும்பத்தையும் கருவறுத்த அந்த கொலைகாரன் யாரு, போலீஸ் அவனை பிடிச்சாங்களாங்கிற பலவித குழப்பங்களும் திருப்பங்களும் நிறைஞ்ச ஒரு வித்தியாசமான ட்ரூ கிரைம் கேஸ் தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த 3 பேரையும் அப்படி யாரு கொலை பண்ணாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் 2 செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இன்கேஸ் என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம எவ்வளவு crime cases பார்த்திருக்கோம். எந்த ஒரு கிரைம் கேஸ்லயும் இறந்து போன சடலத்தை ஃபர்ஸ்ட் யாரு பார்த்தாங்களோ அவங்க தான் நம்பர் 1 சஸ்பெக்டா வருவாங்க. அதுவும் அந்த குடும்பத்தை சேர்ந்த உறவுகளே அந்த சடலத்தை கண்டுபிடிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கலா போலீஸுக்கு அவங்க மேலதான் சந்தேகம் வரும். இப்போ போலீஸ் இந்த அர்ஜுன்கிற 20 வயசு பையன்கிட்ட விசாரிக்கிறாங்க. சரி, நீங்க எப்போ ஜிம்முக்கு போனீங்க, எப்போ ஜிம்முல இருந்து வந்தீங்க, நீங்க ஜிம்முக்கு போறதுக்கு முன்னாடி உங்க அம்மா அப்பா உயிரோட பாத்தீங்களாங்கிற மாதிரி பலவித கொஸ்டின் கேட்கறாங்க. அப்ப அந்த பையன் என்ன சொல்றானா, சார் நான் 5:30 மணிக்கு எந்திரிச்சேன், ஜிம்முக்கு கிளம்பிட்டு 5:45க்கு என்னோட அம்மா அப்பா ரூமுக்கு போனேன். அவங்களுக்கு என்னோட திருமண நாள் வாழ்த்துக்களை சொல்லிட்டு ஒரு 5:50க்கு கிளம்பி போயிட்டேன் சார். திரும்ப ஒரு 6:55க்கு வந்தேன். ஸோ கடைசியாக என்னோட அம்மா அப்பாவை நான் 5:45க்கு நான் உயிரோட பார்த்துருக்கேன். வீட்டுக்கு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 7 o'clockனு வச்சுக்கிட்டீங்கன்னா இடைப்பட்ட இந்த 1.25 மணி நேரத்துக்குள்ளதான் இந்த கொலை நடந்திருக்குங்கிற மாதிரி தான் அர்ஜுன் சொல்றாரு. அர்ஜுன் சொல்ற இந்த ஸ்டேட்மெண்ட்டை உறுதிப்படுத்துறதுக்காக போலீஸ் அவங்க வீட்டுக்கு வெளியில இருக்கிற எல்லா சிசிடிவி காட்சிகளையும் செக் பண்றாங்க. லக்கிலி இவங்க வீட்டுக்கு எதிர்த்தாப்புல இருக்க வீட்டுல ஒரு சிசிடிவி கேமரா இருக்கு. கரெக்டா அந்த சிசிடிவி கேமரா இவங்களோட வாசலை நோக்கி பாயிண்ட் பண்ணிட்டு இருக்கிறதுனால போலீஸ் அந்த சிசிடிவி காட்சிகளை செக் பண்றாங்க. கொலை நடக்கிறதுக்கு முந்தின நாள் இரவு நைட்டு 10 மணிலேருந்து காலையில 7 மணி வரைக்கும் இந்த வீட்டுக்குள்ள யாரெல்லாம் வந்துட்டு போனாங்கன்னு அந்த சிசிடிவி காட்சிகளை ஒரு நிமிடம் பை நிமிடமா செக் பண்ணி பார்க்கும்போது சந்தேகப்படும்படியா எந்த விதமான மூணாவது நபரும் இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டு போனதுக்குரிய தடயங்கள் கிடைக்கல. அதுவும் அர்ஜுன் சொல்ற மாதிரி காலையில அவர் 5:45 மணிக்கு அவங்க அம்மா அப்பா உயிரோட பார்த்திருந்தா 5:45ல இருந்து காலையில 7 மணிக்குள்ள இடைப்பட்ட அந்த 1.25 மணி நேரத்துக்குள்ள இந்த வீட்டுக்குள்ள எந்தவித மூணாவது நபரும் வந்துட்டு போனதுக்குரிய காட்சிகள் பதிவாகல. அர்ஜுன் சொன்ன மாதிரி அவரோட ஸ்டேட்மெண்ட் படி அவர் கரெக்டா 5:50க்கு வீட்டு விட்டு கிளம்பி போயிருக்காரு. கரெக்டா 6:55 வீட்டுக்குள்ள வந்திருக்காரு. சோ இந்த இடைப்பட்ட இந்த ஒரு 2 ஹவர்ஸ் கேப்ல இந்த அர்ஜுன் மட்டும்தான் வந்துட்டு போனதுக்குரிய காட்சிகளை போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. இப்ப போலீஸ் அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாத்துட்டும் கேட்கும்போது அவங்களும் இதே தான் சொல்றாங்க. சார், சந்தேகப்படும்படியா இந்த ஸ்ட்ரீட்டுக்குள்ள மூணாவது நபர் யாரும் அல்ல, அதுவும் இவங்க வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு மூணாவது நபர் போனதை நாங்க பார்க்கவே இல்லைங்கிற மாதிரி எல்லாரும் சொல்றதுனால இப்ப போலீஸுக்கு இந்த வீட்டுல உயிரோட இருக்கிற அந்த அர்ஜுன்கிற 20 வயசு பையன் மேலதான் சந்தேகம் வருது. அப்படி இருந்தா கூட போலீஸ் அந்த அர்ஜுன்கிற பையன் கிட்ட டைரக்டா எந்தவித கொஸ்டினும் கேட்கல. அதுக்கு முன்னாடி போலீஸ் அந்த அர்ஜுனை பத்தியும் இவங்க குடும்பத்தை பத்தியும் பேக்ரவுண்ட் செக் பண்ணி பாக்குறாங்க. இந்த குடும்பத்தில் இருக்க 4 பேருக்குள்ளேயும் இடைப்பட்ட உறவு எப்படி இருந்தது, உண்மையிலேயே இந்த குடும்பம் சந்தோஷமா இருந்தாங்களாங்கிறத அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க மூலமும் அவங்களோட குடும்ப உறவுகள் மூலமும் போலீஸ் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. போலீஸ் இந்த குடும்பத்தை பத்தி என்ன தெரிஞ்சுக்கிறாங்கன்னா, இந்த குடும்ப தலைவர் ராஜேஷ்குமார்ங்கிற நபர், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் ஆர்மியிலிருந்து ரிட்டையர் ஆகி வந்ததுனால அவர் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருப்பாரு. வீட்டுல எல்லாருமே கரெக்டா 9:45 மணிக்கு பெட்ல போய் படுத்துடணும், எல்லாருமே ஸ்ட்ரிக்டா அந்த வீட்டுல ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் கிட்டத்தட்ட ஒரு கமாண்டர் ஆஃபீஸர் மாதிரி தான் அந்த வீட்டை ட்ரீட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஸோ இந்த வீட்டில் இந்த 2 பசங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த மூத்த பொண்ணு கவிதா ரொம்ப நல்லா படிப்பாங்க. அதுவும் அவங்க அகடமிக்ல ரொம்ப நல்லா படிக்கிறதுனால அவங்க அம்மா அப்பா கிட்ட கவிதாக்கு ஒரு நல்ல மதிப்பு இருக்கு. பட் அதே டயத்தில் அர்ஜுனுங்கிற இந்த பையன் அப்படின்னா இவன் ஸ்மாரா படிப்பான். அதே டயத்தில் இவனுக்கு ஸ்போர்ட்ஸ் மேலதான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அதுவும் பாக்ஸர் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையா உழைக்க ஆரம்பிக்கிறான். அவங்க அப்பா என்ன ஃபீல் பண்றாரு, சரிடா நீ கிரிக்கெட்ல இன்ட்ரெஸ்ட் இருந்தா பரவாயில்ல, ஒரு கிரிக்கெட்டரானா IPL போய் விளையாண்டு நிறைய பணம் சம்பாதிக்கலாம், நீ போய் பாக்ஸர் ஆக போறேங்கிறியே, அதுக்கு நம்ம கண்ட்ரியில நிறைய ஸ்கோப் இல்லடா, உன்னோட ஃபியூச்சரே வீணா போயிடும். ஸோ நீ அதுலயும் சக்சஸ் ஆக முடியாது, படிப்புலையும் கோட்டை விட்டுருவ. நீ ஒன்று பண்ணு, பேசாம இந்த பாக்ஸிங் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு ஒழுங்கா படிக்கிற வழியை பாருங்கிற மாதிரி அவங்க அப்பா அடிக்கடி அட்வைஸ் பண்ணுவாரு. அது இந்த பையனுக்கு பிடிக்காது. ஸோ அப்பாவுக்கும் பையனுக்கும் அடிக்கடி சண்டை வரும். ஸோ இவங்க அப்பா என்ன பண்ணுவாரு, சில சமயம் கடுமையா எல்லார் முன்னாடியும் இந்த பையனை திட்ட ஆரம்பிச்சிடாரு. ஏன் பல முறை அவனை அடிக்க கூட செஞ்சிருக்காரு. அதுவும் ராஜேஷ்குமார்ங்கிற இந்த நபர் ஆர்மியில மட்டும் இல்ல, இவர் ஆர்மியில ரிட்டையர் ஆகி வந்ததுக்கு அப்புறம் நம்ம இந்தியாவில SPGன்னு சொல்லுவாங்க, ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப்னு ஒன்று இருக்கு. அதாவது நம்ம பிரைம் மினிஸ்டருக்கு பாதுகாப்பு கொடுக்குற அந்த டீம், ஆக்சுவலி அந்த டீம்லையும் இவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ இவருக்கு பையன் படிச்சு நல்ல பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்கிறாரு. அவன் என்னடா பாக்ஸிங் போறானே, அடிக்கடி அப்பாவும் பையனுக்கும் சண்டை வந்துட்டு இருக்கு. பட் இந்த பக்கம் அவரோட பொண்ணு நல்லா படிக்கிறதுனால இவங்க அம்மா அப்பாவுக்கு அந்த பொண்ணு மேலதான் அஃபெக்ஷன் ஜாஸ்தி ஆயிட்டு வருது. அதாவது அந்த பொண்ணு நல்லா படிக்குதுன்னு அந்த பொண்ணை எப்பவுமே பாராட்டுறது, ரொம்ப அன்பா வச்சுக்கிறாங்க. பட் அதே டயத்துல இந்த பையன் சரியா படிக்க மாட்டேங்கிறான், பாக்ஸிங்னு சுத்துறான்னு சொல்லிட்டு எப்ப பார்த்தாலும் இவங்கிட்ட கோவப்படுறது, திட்டுறது, அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு பசங்களுமே ஒரு எக்ஸ்ட்ரீம் எண்டில் வெவ்வேறு விதமா தான் இந்த வீட்டுல இருந்துட்டு வராங்க. இப்ப இந்த மாதிரி தகவலை அவங்க சொந்தக்காரங்கிட்ட இருந்து கேட்கும் போது போலீஸுக்கு கிளியரா புரியுது இந்த கொலையை யாரு பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குன்னு. ஸோ தன்னோட அப்பா தன்கிட்ட கடுமையா நடந்துக்கிறாரு, அம்மாவும் தான் மேல அன்பு செலுத்தல, எல்லாருக்கும் தன்னோட சகோதரியை தான் பிடிக்குது, என்ன யாருக்குமே பிடிக்கலங்கிற மாதிரி அவங்க அம்மா அப்பா மேல இந்த பையனுக்கு ஒரு வெறுப்பு வந்து இந்த அர்ஜுன் தான் இந்த ஒட்டுமொத்த குடும்பத்தையும் கொலை பண்ணிருக்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. ஸோ மோட்டிவும் கிளியரா இருக்கு. பிளஸ் இந்த கொலை நடந்தப்போ ஒரு மணி நேரம் இவ வெளியில போயிருந்தா கூட அந்த நாள் ஃபுல்லா இந்த வீட்டுக்குள்ள யாருமே இன்ட்ரூடர் வந்ததுக்குரிய சிசிடிவி காட்சிகளும் இல்லைங்கிறதுனால அர்ஜுன் தான் இந்த கொலையை பண்ணிருக்க வாய்ப்பு இருக்குன்னு போலீஸ் அர்ஜுனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு விசாரணை கூட்டிட்டு வராங்க. இனிஷியலா எனக்கும் இந்த கொலைக்கும் எந்த விதமான தொடர்பு இல்லைன்னு சொல்லி மறுப்பு தெரிவிச்சிட்டு இருந்தா கூட ஒரு நீண்ட விசாரணைக்கு அப்புறம் ஃபைனலா தன்னோட அம்மா அப்பா சகோதரிய நான் தான் கொலை பண்ணேங்கிறத அர்ஜுன் கன்ஃபெஷன் பண்ணிக்கிறான். கொலை அப்படிங்கிறது கிரைமிலே உச்சக்கட்ட கிரைம்னு சொல்லுவாங்க. அதுவும் ஒரு குடும்பத்தை சேர்ந்த தன்னோட குடும்ப உறவுகளே ஒருத்தர் கொலை பண்ணா அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரு ஸ்ட்ராங்கான மோட்டிவ் இருக்கும். தான் என்ன காரணத்துக்காக தன்னோட ஒட்டுமொத்த குடும்பத்தையும் கொலை பண்ண, அதை எப்படியெல்லாம் கொலை பண்ணேங்கிற மாதிரி இந்த அர்ஜுன் சொல்ல சொல்ல அது ஒட்டுமொத்த போலீஸ் அதிகாரிகளோட புருவத்தையே உயர்த்த வச்சது. இந்த அர்ஜுன் போலீஸ் கிட்ட என்ன சொல்றானா, சார் எங்க அப்பா என்ன சரியா ட்ரீட் பண்ணல, என்ன அடிக்கிறதும் என்ன ரொம்ப ஏளனமா பேசுறதும், நான் எனக்கு பாக்ஸிங்ல எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இருந்தா கூட அதுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணாம எல்லா சப்போர்ட்டையும் அன்பையும் என்னோட சகோதரிக்கு தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதனால எனக்கு எங்க அப்பா அம்மா மேல பிடிப்பு இல்லாம இருந்துச்சு சார். பட் இந்த கொலை பண்ற அளவுக்கு என்னை ட்ரிகர் பண்ண சுச்சுவேஷன் என்னன்னா, டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி என்னோட சகோதரிக்கு பிறந்த நாள். ஸோ அதனால எங்கள் அப்பா எல்லா சொந்தக்காரங்களை வர சொல்லி ஃப்ரெண்ட்ஸை வர சொல்லி பயங்கரமாக அந்த பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணாங்க. அப்போது வீட்டில் எல்லாத்துக்கும் இது மாதிரி டின்னர் அரேஞ்ச் பண்ணுறது, சின்ன சின்ன வேலையெல்லாம் கொடுத்துருந்தாங்க. எனக்கும் ஒரு வேலை கொடுத்துருந்தாரு. பட் அந்த வேலையை நான் சரியாக பண்ணலை அப்படின்னு சொல்லிவிட்டு எங்கள் அப்பாவுக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. ஸோ எங்கள் வீட்டுக்கு அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்த என்னோட சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸு எல்லாரும் முன்னாடி எங்கள் அப்பா என்னை பயங்கரமாக ஏளனமாக ரொம்ப அசிங்கமாக பேசிட்டாரு. சரி, அப்படி பேசியிருந்தா கூட பரவாயில்ல, எல்லாரும் முன்னாடியும் என்னை கையை நீட்டி அரைஞ்சிட்டாரு. எனக்கு ரொம்பவே அவமானமாக போச்சு. உடனே அந்த பர்த்டே பார்ட்டிலேருந்து நான் கிளம்பி போய் என்னோட ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திட்டு கட்டில்ல ஓரமா மூலையில உட்காந்து ஒரு நாள் ஃபுல்லா அழுதுட்டு இருந்தேன். அப்பதான் எனக்கு தோணுச்சு, எங்க அப்பாவால எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, நான் ஒரு பாக்ஸர் ஆகணும்னு நினைச்சேன், அதுக்கு அவர் உதவி பண்ணல. ஸோ என்னோட எஜுகேஷன் சரியில்லைன்னு சொல்லி ஏளனமா பேசி என்னை அவமானப்படுத்துறதுனால இந்த அப்பாவை நான் கொலை பண்ணலான்னு சொல்லிட்டு டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி நைட்டு தான் சார் நான் முடிவு பண்ணேன். ஸோ மறுநாள் காலையில் வீட்டில் எல்லாருமே ஒரு நார்மலான சூழ்நிலை வருது. 3ஆம் தேதி காலையில் என்னோட வீட்டோட உட்காந்தா நான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றேன். அப்பவும் எங்கள் அப்பாவை கொலை பண்ணணுங்கிற எண்ணம் எனக்குள்ள வந்துட்டே இருந்தது. சரி, எங்கள் அப்பாவை கொலை பண்ணிட்டா எல்லாம் சரியாயிருமா? எங்கள் அப்பாவை நான் தான் கொலை பண்ணேன்னு தெரிஞ்சா அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு ஏன் மேலே வெறுப்பு வருமே. ஸோ அப்புறமும் என் வாழ்க்கை இதே மாதிரி தான் இருக்க போகுது, பேசாம எங்கள் அம்மாவையும் போட்டு தள்ளிட்டா என்னன்னு சொல்லிட்டு ஸோ டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி தான் எங்கள் அம்மா அப்பா 2 பேரையும் கொலை பண்ணணுங்கிற மாதிரி நான் முடிவு பண்ணேன். அன்னைக்கு நாள் ஃபுல்லாக யோசிச்சுட்டு இருந்தேன் எப்படி கொலை பண்ணலான்னு. அப்போ தான் எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. எங்கள் அப்பா ஆர்மிலேருந்து ரிட்டையர் ஆகி வரும்போது ஷார்ப்பான ஒரு கத்தி எடுத்துகிட்டு வந்திருந்தாரு. அந்த கத்தி எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியும். ஸோ அந்த கத்தியை நான் திருடி ரொம்ப பத்திரமா வச்சுக்கிட்டேன். இந்த கத்தியால தான் அவங்களோட கழுத்தை அறுத்து நான் கொலை பண்ண போறதா முடிவு பண்ணிட்டேன். ஸோ டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி நைட்டு சரி எத்தனை மணிக்கு இந்த கொலையை எக்ஸிக்யூட் பண்ணலாங்கிற மாதிரி நான் பிளான் பண்ணிட்டே இருந்தேன். எங்கள் வீட்டில் எப்படி இருக்குன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 ரூம் இருக்கும். ஒரு ரூமில் நான் இருப்பேன், ஒரு ரூமில் என்னோட அக்கா சகோதரி கவிதா இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தான் எங்கள் அம்மா அப்பா படுத்திருப்பாங்க. சரி, எங்கள் அம்மா அப்பாவை கொலை பண்ணிட்டா என்ன நடக்கும்? நானும் என்னோட சகோதரி தான் இருப்போம். அப்போது எங்கள் அப்பா அம்மாவுக்கு நிறைய சொத்து இருக்குது, பணம் இருக்குது. இப்போ என்னோட சகோதரி இருந்தால் அவளுக்கு ஒரு ஷேர் கொடுக்க வேண்டிய வருமே. 2 கொலை பண்ணுறான், 3வது கொலையை சேர்த்து பண்ணிட்டா அப்பா அம்மாவோட ஒட்டுமொத்த சொத்தும் தனக்கு வந்துருமேங்கிற இந்த ஐடியா வந்து அவனுக்கு டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி நைட்டு தான் வந்திருக்கு. சரி ஓகே, தன்னோட சகோதரியும் போட்டு தள்ளிடலான்னு சொல்லிட்டு டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி அவங்க வீட்டில் ஏற்கனவே எல்லாருமே 10 மணிக்கு தூங்க போயிடுறாங்க. இவன் கத்தியை வச்சுட்டு ரெடியா வெயிட் பண்ணிட்டு இருக்கான். காலையில 3:50 மணிக்கு தன்னோட சகோதரி ரூமுக்கு போறான். சகோதரி நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு கையால அவங்களோட வாயை பொத்தி அந்த ஷார்ப்பான கத்தியை வச்சு அவங்க கழுத்தை அறுத்ததுல அங்கவே ரத்த வெள்ளத்துல கவிதா இறந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நேரா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போறான். அவங்க அப்பா அம்மா பெட்ரூமை திறந்து உள்ள போறான். பார்த்தா பெட்ல அவங்க அப்பா மட்டும்தான் படுத்திருக்காரு. அவங்க அம்மா காலையில 4 மணிக்கு எங்கடா போனாங்கன்னு பார்த்தா பாத்ரூம்ல லைட் எரியுது. ஸோ அவங்க அம்மா பாத்ரூமுக்கு போயிருக்காங்கன்னு தெரியுது. சரி, தன்னோட அப்பாவை போட்டு தள்ளுறதுக்கு இதான் சரியான சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை தன்னோட சகோதரி எப்படி கொலை பண்ணானோ அதே மாதிரி அவர் என்னதான் ஆர்மி மேனா இருந்தா கூட நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு யாராவது ஒருத்தர் கத்தியால குத்துனா கண்டிப்பா ரியாக்ட் பண்ணவே முடியாது. ஸோ தன்னோட அப்பாவோட வாயை பொத்திட்டு அதே மாதிரி கத்தியை வச்சு அவங்க அப்பாவோட கழுத்தை அறுத்துட்டு அவர் இறந்து போயிட்டாருன்னு உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறம் பாத்ரூமுக்கு வாசல்ல அப்படி நின்றுட்டு இருக்கான். எப்போ தன்னோட அம்மா வெளியில வருவாங்க, வந்தவனா அவங்களையும் இதே மாதிரி கொலை பண்ணலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கான். கிட்டத்தட்ட ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு அவங்க அம்மா பாத்ரூம்ல இருந்து வர்றாங்க. வெளியில வந்தவனா இதே மாதிரி அவங்க வாயை பொத்திட்டு கழுத்தை அறுத்து கொலை பண்ணிடுறான். ஒட்டுமொத்தத்தில் இந்த வீட்டில் இருக்க 3 பேரும் துடி துடிக்க ரொம்ப பரிதாபமா அவங்க பெட்ரூம்ல இறந்து கிடக்காங்க. இவன் அதுக்கப்புறம் தன்னோட பெட்ரூமுக்கு வந்து நாளை காலில இருந்து கரெக்டா 5:45 வரைக்கும் வெயிட் பண்றான். அதுக்கப்புறம் 5:50க்கு வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டு கொலை பண்ணப்போ தான் உடம்புல அந்த ரத்தம் தோய்ந்த நிலையில இருக்க ட்ரெஸ்ஸை எல்லாத்தையும் டிஸ்போஸ் பண்றதுக்காக அந்த ட்ரெஸ்ஸை எல்லாத்தையும் தன்னோட ஜிம் பேக்ல வச்சுட்டு கொலை பண்றதுக்காக பயன்படுத்தப்பட்ட கத்தியும் வச்சுட்டு அவங்க வீட்டுல இருந்து சில கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல ஒரு ஆறு இருக்கு, அந்த ரிவர்ல போய் தூக்கி போட்டுறான்.
அதுக்கப்புறம் ஒண்ணுமே தெரியாத மாதிரி ஜிம்முக்கு போயிட்டு ஒரு 40 மினிட்ஸ் எக்ஸசைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கரெக்டா 6:45 வீட்டுக்கு வர்றான். வீட்டுக்கு வந்தவன தன்னோட வீட்டுல 3 பேர் இறந்து கிடக்காங்கன்னு கத்தி கதறி நாடகம் போட்டான். அதுக்கப்புறம் என்ன நிகழ்ந்ததுங்கிறத இந்த வீடியோல நம்ம முன்னாடியே பார்த்திருக்கோம். ஓகே, தன்னோட பையன் தன்னோட அப்பா அம்மா மேல இருந்த வெறுப்பாலையும் தன்னோட சகோதரியும் சேர்த்து கொலை பண்ணிட்டான். பட் அந்த கொலைக்காக அவன் செலக்ட் பண்ண அந்த டேட்டை சொன்னான் பாருங்க. டிசம்பர் மாசம் 4ஆம் தேதி என்னோட அம்மா அப்பாவுக்கு திருமண நாள். ஏன் மேல இவ்வளவு வெறுப்புணர்ச்சியா இருந்த என்னோட அம்மா அப்பாவை அவங்க திருமண நாள் அன்னைக்கே கொலை பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காண்டி தான் இந்த டிசம்பர் மாசம் 4ஆம் தேதியை நான் செலக்ட் பண்ணேன்னு அவன் சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுது அவன் அவங்க அம்மா அப்பா மேல எவ்வளவு வெறுப்பா இருந்திருக்கான்னு. ஸோ இந்த வீட்டுல தன்னோட குடும்ப உறவுகள் 3 பேரை கொலை பண்ண குற்றத்துக்காக அர்ஜுன்கிற இந்த 20 வயசு பையனை அரெஸ்ட் பண்ணி இந்த வழக்கோட விசாரணை இன்னுமே நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கு. அர்ஜுனுக்கு மேபி ஆயுள் தண்டனை கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. இந்த கேஸ்ல இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய மிக முக்கியமான டேக்அவே என்ன அப்படின்னா, எஸ்பெஷலி பேரண்ட் என்ன மாதிரி விஷயங்கள் இதுல எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஜென்ரலா நம்ம வீட்டில் ஒரு 2 குழந்தைகள் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா சில சமயம் நம்மளுக்கு கம்பேரிஷன் வரும். எல்லா குழந்தைகளும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. உங்க வீட்டில் 2-3 குழந்தைங்க இருந்தா ஒருத்தவங்க நல்லா படிப்பாங்க, ஒருத்தவங்க ரொம்ப ஆவரேஜா படிப்பாங்க, ஒருத்தவங்க சுத்தமா படிக்கவே மாட்டாங்க. பட் அந்த மாதிரி சூழ்நிலை ஆட்டோமேட்டிக் நம்ம பேரண்ட் என்ன பண்ணுவோம்னா கம்பேர் பண்ண ஆரம்பிப்போம். அவனை பாரு, உன் கூட தான் பிறந்தான், உன் வீட்டில் தான் இருக்கான், உனக்கு கிடைக்கிற எல்லா வசதிகளும் அவனுக்கு கிடைக்கிற, அவன் பாரு எப்படி படிக்கிறான் பாரு, நீ இப்படி மக்கு மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி நம்ம குழந்தைகளுக்குள்ளேயே நம்ம அந்த வேறுபாட்டை உண்டு பண்ணுவோம். இது எல்லா வீட்லையும் நடக்கிற விஷயம்தான். பட் நம்ம பேரண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம கம்பேர் பண்ணி எதுலேருந்து நம்ம என்ன அச்சீவ் பண்ண ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா படிப்புங்கிற ஒரு விஷயத்தை வச்சு மட்டும்தான். அவன் பாரு எப்படி படிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி தான் கம்பேர் பண்ணுவோம். பட் நேச்சராகவே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு வித்தியாசமான டேலண்ட் இருக்கும். சில பேர் நல்லா படிப்பாங்க, சில பேர் ஸ்போர்ட்ஸ் நல்லா பண்ணுவாங்க, சில பேர் டிராயிங் நல்லா வரைவாங்க. அதுக்காக ஒரு வீட்டில் இருக்க 3 பேருமே நல்லா படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு பேரண்ட்டும் எதிர்பார்க்க முடியாது. எல்லாருமே ஈக்குவலா இருக்கணும் அப்படிங்கறத நினைச்சாலும் நடக்காது. Because இந்த உலகத்துல எல்லாருமே ஈக்குவலா படைக்கப்படல, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு டேலண்ட் இருக்கும். ஸோ பேரண்டா நம்மளோட பொறுப்பு என்ன, நம்ம குழந்தைகளோட டேலண்ட் என்னன்னு கண்டுபிடிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்கள நம்ம உற்சாகப்படுத்தி அவங்களோட போக்கில் விட்டு அவங்களோட திறமையை வளர்க்குறது தான் நம்மளோட பிரதான நோக்கமா இருக்கணும். அதை விட்டுட்டு வராத படிப்பை ஓகே நீ ஆவரேஜா படிச்சா போதுண்டா அப்படின்னு விட்டுறலாம். அதை விட்டுட்டு அவன் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறான், ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்குறான், நீயும் வாங்கு வாங்குன்னு சொன்னா அது எப்படி முடியும்? ஒவ்வொருத்தவங்களுக்கும் பிறந்ததுலேருந்து பேசிக்காவே சில டேலண்ட் இருக்கும். அதுக்காக படிப்பு வேணாம்னு நான் சொல்ல வரல. பட் படிப்பையும் தாண்டி நம்ம பசங்கள்கிட்ட இருக்கிற டேலண்ட்டை கண்டுபிடிச்சி அதை ஊக்கப்படுத்த வேண்டியது நம்ம பெற்றோர்களோட கடமை. அது எல்லாத்தையும் தாண்டி நம்ம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வேறுபாடே இருக்கக்கூடாது. குழந்தைகளுக்குள்ள இந்த மாதிரி நல்லா படிக்கிற குழந்தைகள் கிட்ட நீங்க இன்னும் கொஞ்சம் ஃபேவரா நடந்துக்கிறது, சரியா படிக்காத குழந்தைகளை கொஞ்சம் வேற மாதிரி ட்ரீட் பண்றது, இப்படி இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா அந்த குழந்தைகளுக்கு அப்பா அம்மா மேல வெறுப்பு வரும். நம்ம படிக்கல, நம்ம மேல அப்பா அம்மாவுக்கு வெறுப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி உங்க மேலேயும் வெறுப்பு வரும். நம்ம சகோதர சகோதரி நல்லா படிக்கிறாங்க, அப்பா அம்மா அவங்கள தான் தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்கன்னு அவங்க மேலேயும் வெறுப்பு வரும். ஒட்டு மொத்தத்துல அந்த குழந்தைக்கு இந்த குடும்பத்துல இருக்கிற பாண்டே கண்டிப்பா அப்படியே உடஞ்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் இன்னொரு விஷயம் இந்த கேஸ்ல நோட் பண்ணீங்கன்னா தெரியும், இந்த அப்பா ராஜேஷ்குமார்ங்கிற நபர் தன்னோட பையனுக்கு படிப்பு வரலங்கிறதுலையும் அவனை ரொம்ப தரக்குறைவா பேசுறது, பிளஸ் அவனோட இன்ட்ரெஸ்டையும் அவர் ஊக்குவிக்கல. இது எல்லாத்தையும் தாண்டி அந்த பர்த்டே பார்ட்டியில அவ்வளோ பெரிய பையனை, 20 வயசு பையனை எல்லார் முன்னாடி கையை நீட்டி அடிச்சா அவனுக்கு எவ்வளோ அவமானமா இருக்கும். ஜென்ரலாக நம்ம ஜென்ரேஷனில் தான் அடித்து வளர்க்குற பழக்கம் இருந்துச்சு. இப்போல்லாம் நம்ம ஜென்ரலாக குழந்தைகள்லாம் அவ்வளோ யாரும் அடிக்கிறது இல்லை, ரொம்ப ரேராக தான் அந்த இன்சிடென்ட் போகுது. அதுவும் தோளுக்கு மேலே வளர்ந்த குழந்தைய கண்டிப்பாக யாருமே கை நீட்டி அடிக்கிறது இல்லை. ஸோ கண்டிப்பாக இந்த ஜென்ரேஷனுக்குலாம் அடித்து வேலை வாங்குறதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ஒர்க் அவுட் ஆகுற மாதிரி தெரியாது. அது அவங்களுக்கு நம்ம மேலே இருக்கிற கோபத்தை தான் உண்டு பண்ணும், நம்மளை விட்டு அவங்க கொஞ்சம் டிஸ்டன்ஸாக போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக மேக் ஷியூர், அதுவும் தோளுக்கு மேலே வளர்ந்த குழந்தைகளை கண்டிப்பாக கை நீட்டி அடிக்கக்கூடாது. அது அவங்களுக்கு மனசில் ஒரு தீராத ஒரு வலியை உண்டு பண்ணும். இப்படி எல்லாருமே நம்மளை அடிச்சிட்டாங்களே அப்படிங்கிற கோப உணர்ச்சியும், ஈவன் அவங்களே அவங்கள தாழ்த்திக்கிட்டு ஒரு தாழ்வு மனப்பான்மையில அவங்க ரொம்பவே கீழே போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பட் அதுக்காக ஒரு குழந்தை எப்படி வேணாலும் வளரலாம் அப்படின்னு எடுத்துக்கவும் முடியாது. இந்த கேஸ்ல எடுத்துக்கிட்டா என்னதான் அர்ஜுன் மேல நியாயம் இருந்தா கூட 3 கொலை பண்ணதை நம்ம நியாயமா எடுத்துக்க முடியுமா? அப்சல்யூட்லி எடுத்துக்கவே முடியாது. பட் எல்லா கொலைக்கும் ஒரு ட்ரிகர் பாயிண்ட் இருக்கும். அர்ஜுனுக்குரிய ட்ரிகர் பாயிண்ட் என்ன அப்படின்னா, தன்னோட அம்மா அப்பா வேறுபடுத்தி பார்க்குறாங்க தன்னையும் தன்னோட சகோதரியும். என்னோட வாழ்க்கைக்கு அவங்க முன்னேற்றத்துக்கு எனக்கு பிடிச்ச விஷயத்தை செய்ய விட மாட்டேங்கிறாங்க, இப்படி எல்லாரும் மாதிரி தன்னை அவமானப்படுத்துறாங்க அப்படிங்கிற விஷயம்தான் அவனோட மனசுல ஆழமா பதிஞ்சதுனால தான் இந்த வெறுப்புணர்ச்சி வந்திருக்கு. ஒரு விதத்துல அவங்க அப்பாவே இந்த கொலைக்கு ஒரு காரணமா இன்டைரக்டா இருந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அட் the end இந்த கேஸ்ல இருந்து நம்ம பேரண்ட் எடுத்துக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, குழந்தைகள் எல்லாமே நம்ம பேரண்ட்டை டிபெண்ட் பண்ணி தான் இருக்காங்க. சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து, போகிற ட்ரெஸ்லேருந்து, இருக்க இருப்பிடம், அதுக்கப்புறம் அவங்க போகிற ஸ்கூலு, செலவு பண்ணுற எல்லாமே பேரண்ட்டை டிபெண்ட் பண்ணி தான் இருக்காங்க. அதுக்காக அந்த குழந்தைகளை நம்ம ஒரு அடிமை மாதிரி ட்ரீட் பண்ண முடியாது. அவங்களுக்கும் உணர்ச்சிகள் இருக்குது, அவங்களுக்கும் தன்மானம் இருக்குது, அதையும் கொஞ்சம் பேரண்ட் மதிக்கணும். அதே டயத்தில் ஒரு பேரண்ட் கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க அப்படின்னா பொறுப்புணர்ச்சியை புரிஞ்சுக்கிட்டு குழந்தைகளும் நல்லா படித்து பேரண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஹோப்ஃபுல்லி இந்த வழக்குலேருந்து நம்ம பேரண்ட் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டோங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். இந்த வழக்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காம இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, stay safe, take care, bye.